உலைக்கு வந்து ஊற்றி வச்சுருக்கிறேன். பார்ப்போம், உலை காஞ்சிருக்காது, அடுப்பே அணைஞ்சு போய் கிடக்கு. ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னா, இன்றைக்கான சமையல் என்னென்னு தான் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ மார்னிங் வந்து நாங்கள் என்ன சமைச்சிருக்கோம் அப்படின்னா, உருளைக்கிழங்கு போட்டு அப்புறம் தேங்காய் சோம்பு இதெல்லாம் அரைச்சி ஊற்றின ஒரு கிரேவி மாதிரி வச்சுருக்கோம். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. பட் நான் வந்து எடுக்கலை. அதுக்கப்புறம் வந்து சைடில் சப்பாத்தி வந்து சுடுறதுக்காக வச்சுருக்கேன். இப்போ வந்துட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அதை ஒரு கிண்ணத்தில் ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து சப்பாத்தி சுட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது வந்து மடக்கி சுடுறது ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ரொம்ப நேரத்துக்குமே சாஃப்டாக இருக்கும். எங்கள் அக்கா வந்து உருட்டி கொடுத்துருந்தேன். இங்கே பாருங்கள், அப்படியே அப்படியே ஸ்வீட் மாதிரி எல்லாத்தையும் மடக்கி மடக்கி வச்சுட்டு டக்கு டக்கு டக்குன்னு அவள் உருட்டி கொடுத்துட்ருக்கா. நான் வந்து சுட்டு எடுத்துகிட்ருக்கேன். ஸோ இந்த சப்பாத்தி இதெல்லாம் போடும்போது யாராச்சும் ஒரு ஆள் ஹெல்ப்புக்கு இருந்தாங்க அப்படின்னா டக்கு டக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். ஸோ அவள் உருட்டி கொடுத்துட்டு இருந்தா நான் போய் உள்ளேயும் வெளியும் உள்ளேயும் வெளியும் நான் ஆடிட்டு சுட்டுட்டு இருந்தேன். ஸோ நல்லா இருந்தது. சப்பாத்தியும் சரி குருமாவும் சரி சூப்பராக இருந்தது. சப்பாத்தி நல்லா உப்பி வந்து நல்லா அப்படியே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்கள் வெறும் வாயிலே கூட சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா சட்னி குழம்பு எதுவுமே இல்லாமல் கூட வெறும் வாயிலே சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து சப்பாத்தியெல்லாம் சுட்டு முடிச்சுட்டு எல்லாத்துக்குமே வந்து வச்சு கொடுத்துட்டேன். ஸோ எல்லாத்தையுமே எல்லாருமே வந்துட்டு சாப்பிடுவாங்க. ஒவ்வொருத்தவங்களாம் வந்து சாப்பிட போகிறாங்க. ஸோ நம்ம அதுக்குள்ளே போய் குளிச்சுட்டு வந்துடலாம். பயங்கரமாக வேர்க்குது கிச்சனில். ஐயோ அப்படி வேர்த்து ஊற்றுது. ஸோ நான் குளிச்சுட்டு வந்துட்டு பார்க்குறேன். ஓகே, ஸோ குளிச்சுட்டு வந்தாச்சு. எல்லாருக்கும் வந்து சாப்பாடு வச்சு கொடுத்தாச்சு. எல்லாம் சாப்பிட்டுட்டும் இருக்காங்க. இப்போ போய் நம்மளும் போய் சாப்பிட வேண்டியதான். சாப்பிட்டுட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்றத பார்க்கலாமா?
ஸோ எல்லோரும் வந்துட்டு சாப்பிட்டாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, டடா! ஸோ கிழங்கா மீனுன்னு சொன்னாங்க இது. பட் எனக்கு நேம் தெரில. அம்மா வந்து கிழங்கா மீன் அப்படின்னு சொன்னாங்க. ஓகேவா? அப்போ நான் இதை என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, மீனை வந்து பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் மீன் குழம்பு வந்து வைக்க போகிறேன். மண்டை கொஞ்சம் வாழெல்லாம் போட்டு மீன் குழம்பு வைக்க போகிறேன். நான் வைக்கிற மீன் எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ மீன் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் சாப்பாடு பண்ண போகிறோம், ரசம் வைக்க போகிறோம். சிக்கன் வாங்கிட்டு வந்தால் சிக்கனும் பண்ணலாம். ஓகேவா? டன். ஸோ இப்போ நான் ஃபிஷ்ஷெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கான ப்ராசஸ் எல்லாம் நான் காமிக்கிறேன்.
ஸோ மீனை வந்து க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எனக்கு வந்து மீன் பிடிக்காது, நான் சாப்பிட மாட்டேன். ஆனால் அது தொட்டு க்ளீன் பண்ணுறதுக்கோ சமைக்கிறதுக்கோ எனக்கு வந்து எந்த ஒரு அருவருப்பும் பட மாட்டேன். நான் வந்து நீட்டாக வந்து க்ளீன் பண்ணி குழம்பு, பொரியல், பொரிக்கிறது எல்லாமே வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவேன். முதல்ல எனக்கு சமைக்கவே தெரியாது. அப்போ நம்ம ஒவ்வொரு விஷயமா கற்றுக்கும் போது எங்கள் அக்கா மேரேஜ் பண்ணி போனதுக்கப்புறம் தான் வந்துட்டு நான் வந்து இந்த சமையலை வந்து கையில் எடுத்தேன். இல்லைன்னா எங்கள் அக்காவே தான் சமைப்பாள், இல்லை வந்து எங்கள் அம்மா சமைப்பாங்க. இப்போ தான் வந்துட்டு அக்கா கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நான் ரொம்ப சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுவும் இல்லாமல் நான் எனக்கு வெஜ்ஜை விட நான்வெஜ் வந்து நான் நல்லாவே செய்வேன், சாப்பிட்ற மாதிரி பண்ணுவேன். ஸோ இப்போ மீன் எல்லாத்தையும் கழுவி வச்சுட்டு நம்ம வந்து இதுக்கு மீனுக்கு வந்து நான் வறுத்து அரைக்க போகிறேன். அதுக்கப்புறம் ஃபிஷ்ஷு வந்து பொரிக்க போகிறேன். நிறைய பேர் சொல்கிறீங்க நீங்கள் வந்து விலாகு இது டெய்லி விலாகே போட்டுட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் மோஸ்ட்லி எங்கேயும் போக மாட்டேன். நான் வீட்டில் என்ன பண்ணுறேனோ அதை தான் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இது என்ன இருக்குது அப்படின்றது எனக்கு தெரியல. பட் நான் வந்து இப்போ நான் வெளியே போகிறேன், 4 இடத்துக்கு போகிறேன் அப்படின்னா நான் வந்து அந்த விலாக் ஷேர் பண்ணுவேன். ஸோ நான் வீட்டிலே இருக்கிறதுனால என்னால் சமைக்கிறது மட்டும்தான் எடுத்து போட முடியும். இல்லை நான் வெளியே போகிறேன் அப்படின்னா அதையும் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகேவா? அதுக்கப்புறம் மீனை வந்துட்டு நல்லா கட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே வந்து நம்ம மசாலா போட்டுக்கலாம். இந்த கத்தி வந்து டிமார்ட்டில் வாங்கினேன்.
ஸோ மீன் வந்துட்டு மசாலா போட்டு வச்சாச்சு, இது ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம இப்போ வந்துட்டு குழம்புக்கு என்ன வேணும் அப்படின்றத பார்த்து அதை வதக்கி அரைச்சி குழம்பு வச்சிடலாம். வெளியே வந்து அடுப்பு பற்ற வச்சு விட்டேன். ஸோ உலைக்கு வந்து ஊற்றி வச்சுருக்கிறேன். பார்ப்போம். உலை காஞ்சிருக்காது, அடுப்பே அணைஞ்சு போய் கிடக்கு.
ஸோ தண்ணி வந்து கொதிக்க போகுது. மீன் உள்ளே இருக்குது வீட்டுக்குள்ளே.
என்ன?
தண்ணி. இப்போ வந்துட்டு குழம்புக்கு நம்ம மசாலா ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து வரமல்லி, சீரகம், சோம்பு, அதுக்கப்புறம் மிளகு, பூண்டு, சின்ன வெங்காயம், தக்காளி, வரமிளகா இதெல்லாமே வந்து எடுத்திருக்கேன். இதெல்லாமே நல்லா வறுத்து அரைச்சிடணும். இது கூட வந்து ஒரு கைப்பிடி தேங்காவும் போட்டுட்டு நம்ம வதக்கிட்டோம் அப்படின்னா அரைச்சி எடுத்துக்கலாம். நான் மொதல் எப்படி பண்ணுவேன்னா, இப்படி வறுத்தெல்லாம் அரைக்க மாட்டேன். புளியை கரைச்சி வச்சுக்குவேன். அது கூட வந்துட்டு புளி கூட வந்துட்டு மல்லித்தூள் ஒரு 4 ஸ்பூனு, 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் மஞ்சள்தூள், இது எல்லாத்தையும் போட்டு கரைச்சி அதுக்கப்புறம் எப்போது ஆஸ் யூஷுவல் தாளிக்கிற மாதிரி தாளித்து எடுத்துருவேன். ஸோ அது வர விடுறதுக்குள்ளே நம்ம தேங்காய் உடச்சிடலான்னு சொல்லி தேங்காய் உடைக்க வந்துட்டேன். எனக்கு தேங்காய் தண்ணி ரொம்ப பிடிக்கும். யார் யாருக்கெல்லாம் தேங்காய் தண்ணி பிடிக்கும் அப்படின்றத சொல்லுங்கள். எனக்கு தேங்காவுமே ரொம்ப பிடிக்கும். வெறும் வாயிலே வந்து தேங்காய் கீறி கீறி சாப்பிட்டுட்ருப்பேன். ஸோ மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து புளியும் ஊற வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து கூட்டி வச்சிடலாம். புளியை நல்லா கரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து புளியை தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வடிகட்டி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அரைச்ச மசாலாவை அந்த புளித்தண்ணி கூட மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு, காரம் எல்லாமே வந்து கரெக்டாக வந்து போட்டுக்கோங்க. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, நான் வந்து போட்டு இந்த உப்பு தான் போட்டேன். அதுக்கப்புறம் உப்பு ஆட் பண்ணல. உப்பு ரொம்ப கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் உப்பை போட்டு கொதிக்க வச்சு எடுத்தேன். இப்போ தாளிச்சு விட்டுடலாமா? எண்ணெய், வெந்தயம், அப்புறம் சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாத்தையும் போட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் வெங்காயம், சீரகம், பூண்டு அதை வந்து கொர கொரையன்னு அரைச்சி அதையும் வந்து இது கூட ஆட் பண்ணி நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு கரைச்சி வச்சுருந்த அந்த மசாலா தண்ணியை வந்து உள்ளே ஊற்றிட வேண்டியது தான். ஸோ இது வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதித்து கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம மீன் துண்டுகளை உள்ளே போட்டுட்டு அதை கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டோம் அப்படின்னா ரெடி ஆயிரும். கடைசியாக வந்து கொஞ்சம் வெல்லத்தை போட்டுட்டு இறக்கிட்டிங்க அப்படின்னா சூப்பரான மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிரும். பாருங்கள், நல்லா வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பக்கம் ஆஃப் பண்ணி வச்சிடலாம். ஓகேவா? இப்போ வந்துட்டு ரசமும் சைட் பை சைடாக நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். இந்த ரசம் சூப்பராக இருந்தது. வெறும் தக்காளி மட்டும் போட்டு அரைச்சி வச்சுருந்தேன். ஸோ அது ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து மீன் பொரிக்கிறதுக்கு
கல் பற்ற வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் எண்ணெயும் ஊற்றி வச்சுருக்கேன். அதை பொரித்து எடுத்துட்டா மீனும் பொரித்து எடுத்துடலாம். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, அப்பா வந்து சிக்கன் வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம், வாங்கிட்டு வந்தாங்கன்னா அதையும் ரெடி பண்ணலாம். ஸோ சிக்கன் வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. நான் வந்து நல்லா கழுவி எடுத்து வச்சுட்டேன். இந்த பக்கம் வந்து மீன் பொரிஞ்சிட்ருக்கு. இப்போ நம்ம சிக்கனுக்கு ரெடி பண்ணிடலாமா? எண்ணெய், சோம்பு, அப்புறம் பட்டை, கிராம்பு இதெல்லாமே வந்து போட்டுக்கோங்க. அப்புறம் வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிடுங்க. இன்றைக்கி வந்து நான் பெப்பர் சிக்கன் தான் வந்து பண்ண போகிறேன். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் ஒரு தக்காளி பழம் போட்டு நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது கூடயே போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சிக்கனை உள்ளே போட்டுருங்க. உள்ளே போட்டுட்டு நல்லா ஒரு மூடியை போட்டு வேக வச்சுருங்க. கரெக்டான அளவு உப்பு போட்டுருங்க. ஸோ நான் எல்லாம் வதக்கி விட்டாச்சு. இன்னும் இது வந்து நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் கடைசியாக பெப்பரை தூவி இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரான பெப்பர் சிக்கன் வந்துட்டு ரெடி ஆயிரும். ஸோ நான் வந்து சிக்கன் மட்டும்தான் சாப்பிடுவேன். அதுக்கப்புறம் வந்துட்டு சிக்கன் 65க்கு பொரித்து வச்சுட்டேன். சாரி, மசாலா தடவி வச்சுட்டு அதையும் சைட் பை சைடாக பொரிச்சிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து பெப்பர் சிக்கன் ரொம்ப சூப்பராக வந்துருந்தது. எனக்கே அவ்வளோ பிடிச்சிருந்தது, பார்க்குறதுக்கும் சரி சாப்பிட்றதுக்கும் சரி. பார்த்தீங்களா எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே வந்து கிண்ணத்தில் தனித்தனியாக வந்து எடுத்து வச்சிட்ருந்தேன். சிக்கன் கிரேவி, அதுக்கப்புறம் மீன் குழம்பு, ரசம், சிக்கன் பொரிச்சது, மீன் பொரிச்சது, சாப்பாடு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இன்னும் எல்லோரும் உட்காந்து சாப்பிட வேண்டியது தான். உங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஹாப்பியாக சந்தோஷமாக சிரிச்சிட்டே இருங்க. முடிஞ்ச அளவுக்கு கூட இருக்கவங்கள ஹாப்பியாக வச்சுக்க ட்ரை பண்ணுங்கள். ப்ளீஸ் ப்ளீஸ், லைஃப் வந்து ரொம்ப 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 ஷார்ட்.